Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, பாபின் கேஸில் பாபின் எப்படி செட் பண்ணுறதுன்னு தான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் எஸ்பி ஃபேஷன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம பாபின் கேஸ் எடுத்துக்கலாம். பாபினில் நான் நூல் சுற்றி எடுத்துக்கிறேன். இப்போ பாபினை வந்து எப்படி நம்ம மாட்டணும் அப்படின்னா, இதில் வந்து கோடு மாதிரி கொடுத்துருப்பாங்க பாபினில். அந்த அந்த பார்ட்டை வந்து கரெக்டாக நீங்கள் கேஸில் வச்சு செட் பண்ணுங்கள். கேஸில் வச்சு செட் பண்ண உடனே அங்கே ஒரு வெட்டு மாதிரி கொடுத்துருப்பாங்க. அந்த வெட்டில் நீங்கள் த்ரெட்டை உள்ளே விட்டு நீங்கள் வெளியே இழுக்க சொல்ல அது ஒரு இடத்துல போய் லாக் ஆகும். அப்போ லாக் பண்ணதுக்கப்புறமா நீங்கள் இந்த மாதிரி இழுத்து பார்க்கும்போது நூல் வந்து உங்களுக்கு கரெக்டாக வந்து வரணும். அதாவது லூஸாகவும் வரக்கூடாது, டைட்டாகவும் வரக்கூடாது. அப்படி சப்போஸ் லூஸாக வந்ததுன்னா நீங்கள் இந்த நெட்டை டைட் பண்ணிக்கோங்க. சப்போஸ் அந்த த்ரெட் வந்து ரொம்ப டைட்டாக வருதுன்னா அந்த நெட்டை லூஸ் பண்ணிக்கோங்க. இப்போது நம்ம ஸ்டிச் பண்ணும்போது நம்மளுக்கு தையலில் என்ன ஃபால்ட் வருது, டைட்டாக வருது, லூஸாக வருதுன்னா நம்மளுக்கு இந்த நெட்டு தான் ஃபால்ட்டாக இருக்கும். அந்த நெட்டை வந்து நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணும்போது உங்களோட தையல் வந்து கரெக்டாக வரும். இப்போ மறுபடியும் நான் காட்டுறேன் பாருங்கள். கரெக்டாக நீங்கள் அந்த வெட்டில் விட்டுட்டு அந்த த்ரெட்டை வந்து அப்படியே கீழ்ப்பக்கம் கொண்டு வந்தீங்கன்னா அங்கே ஒரு இடத்துல லாக் ஆகும்.
த்ரெட்டு வர ஆரம்பிச்சிடும். இப்போ இந்த த்ரெட்டு நீங்கள் பாருங்கள், நார்மலாக வரணும். ரொம்ப லூஸாக வந்தாலும் உங்களுக்கு லூப் தையல் வரும். ரொம்ப டைட்டாக வந்தாலும் கீழே இருந்து வர நூல் வந்து உங்களுக்கு கரெக்டாக வராது. இப்படி தான் நம்ம வந்து பாபினை வந்து இதில் பாபின் கேஸில் செட் பண்ணணும். இப்போ நம்ம உள்ளே எப்படி செட் பண்ணுறதுன்றதை பார்க்கலாம்.
இப்போ நம்ம பாபின் கேஸை வந்து எப்படி இதில் மாட்டுறதுன்றதை பார்க்கலாம். பாபின் கேஸில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு கம்பி கொடுத்துருப்பாங்க. இந்த கம்பி நீங்கள் இழுத்து பிடிக்க சொல்ல உங்களுக்கு வந்து உள் இங்கே டைட் கொடுக்கும். நீங்கள் அந்த கம்பி லைட்டாக ரொம்ப நீங்கள் ட்விஸ்ட் பண்ணி திருப்பும் போது இங்கே வந்து உடச்சிக்கும். நீங்கள் லைட்டாக அப்படி பிடிச்சிட்டு இதில் வச்சு அப்படியே செட் பண்ணிவிடுங்க. செட் பண்ணி இப்போ இந்த பாபினை வந்து நம்ம இதில் மாட்டிடலாம். இப்போ மாட்டிட்டு இது கரெக்டாக போய் செட்டில் ஆயிடுச்சா அப்படின்றத எப்படி செக் பண்ணணும்னா, கரெக்டாக நம்ம போட்ட உடனே ஒரு சவுண்டு ஒன்று கொடுக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம பாபினை வந்து நம்ம உள் பக்கம் போட்டுட்டோம். போட்டுட்டு இந்த மாதிரி சவுண்டு கொடுக்கும். இப்போ கேட்டிருப்பீங்க. இப்போ நான் மறுபடியும் மாட்டி காட்டுறேன் பாருங்கள். இப்போ இந்த மாதிரி சவுண்ட் கொடுக்கும். இப்போ கரெக்டாக போய் பாபின் கேஸ் வந்து செட்டில் வந்து நம்மளுக்கு கரெக்டாக வந்து அட்ஜஸ்ட் ஆயிடுச்சு. இப்போ இந்த நீடியில் வந்து நம்ம பாபின் உள்ளே குத்தலாம். இப்போ இந்த நீடில் பிடிச்சிட்டு நீங்கள் இந்த பாபினில் உள்ளே குத்துங்க. இப்படி ஊசி உள்ளே குத்தி வெளியே எடுக்க சொல்ல உங்களுக்கு த்ரெட்டு வந்து மேலே வந்துடும். அந்த த்ரெட்டையும் பிடிச்சி நம்ம ரெண்டுமே இழுக்க சொல்ல இதே மாதிரி உங்களுக்கு கரெக்டாக வந்தால் மட்டும்தான் உங்களுக்கு லூஸ் தையலோ லூப் தையலோ எதுவுமே வராமல் உங்களுக்கு கரெக்டாக வரும். நீங்கள் இப்போ நீங்கள் ஸ்டிச் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். இப்போ இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய செட்டில் வந்து எதனா ப்ராப்ளம் வந்ததுன்னா நீங்கள் வந்து நீடில் உள்ளே குத்தி வெளியே எடுக்க சொல்ல நூல் வந்து மாட்டி வராது. ஏன்னா அதோடைய பாயிண்ட் வந்து மாறிட்டுருக்கும். அப்போ நீங்கள் வந்து
உங்களுக்கு ரெடி பண்ண தெரிஞ்சால் நீங்கள் ரெடி பண்ணலாம். அப்படி தெரியலன்னா நீங்கள் செட்டில் கைட்டக்கூடாது, ஆள் வர வச்சு தான் நீங்கள் அதை பார்க்குற மாதிரி இருக்கும். நம்மளுக்கு தெரிஞ்சதை பார்க்கலான்னு சொல்லி நீங்கள் செட்டில் கைட்ட சொல்ல மொத்த பாயிண்ட்டுமே ஃபுல்லாக மாறிடும். அதுக்கப்புறம் நம்ம மறுபடியும் ஃபுல்லாக செட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால் மிஷினை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தெரிஞ்சால் மட்டும் நீங்கள் செட்டில் போய் கை வைங்க. இப்போ வந்து ஊசியில் உள்ளே குத்தும் போது எனக்கு த்ரெட்டு மேலே வரல அப்படின்னா அந்த பாயிண்டில் தான் மிஸ்டேக்காக இருக்கும். இப்போ நம்ம வந்து பாபின் கேஸ்லேருந்து நூலை எப்படி வெளியே எடுக்கிறதுன்றது இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஃபஸ்ட் டைம் தையல் பழகிறவங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி வீடியோவுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.